August 22 பாத்ரபத அமாவாசை. கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வீட்டில் இந்த இடத்துல வச்சா போதும், வீட்டில் பணம் தாண்டவ ஆடும், மின்னல் வேகத்தில் செல்வம் சேரும். அது எப்படி, எந்த நேரத்தில் செய்யணும், எதனால் இந்த அமாவாசை மிக சிறப்பு வாய்ந்த நாள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்க. அமாவாசையில் நம்ம புதுசாக எந்த காரியமும் தொடங்கக்கூடாது அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. அதாவது திருமணம் செய்கிறோம், வீடு பால் காய்ச்சுறோம், கிரகப்பிரவேசம், இது மாதிரி செய்கிறத தான் நம்ம செய்யக்கூடாது. புது வியாபாரம் தொடங்குறது, குழந்தைங்களை பள்ளியில் சேர்ப்பது, இதை தான் நம்ம செய்யக்கூடாது. மற்றபடி நம்ம ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களில் நம்ம எந்த ஒரு காரியமும் அந்த விருத்தியாகணும் அப்படின்னு நம்ம செய்யக்கூடிய எந்த செயலையும் நம்ம செய்யலாம். அதனால வெற்றி தான் கிடைக்கும். இந்த பாத்ரபத அமாவாசையில நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தின் மூலமாக நமக்கு காரிய லாபமும் வெற்றியும் கிடைக்கும். அதே போல இந்த பாத்ரபத அமாவாசையில கல்லுப்போட இந்த பொருளை நம்ம சேர்த்து வைக்கிறதுனால நம்மளுடைய ஜென்ம பாவங்கள் நீங்கி கடன் பிரச்சனை நீங்கும். இந்த அமாவாசை எந்த கிழமையில வருது, எந்த நட்சத்திரத்துல வருது, அந்த கிழமைக்குரிய கிரகம் என்ன, அதற்குரிய தானியம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம அந்தந்த தானியங்களை சமைத்து நம்ம காகத்துக்கு, பசுமாட்டுக்கு இது மாதிரி நம்ம தரும்போது நம்மளுடைய தீராத கஷ்டம் நீங்கும், நோய் நொடி நீங்கும், பாவம் நீங்கும்னு சொல்லுவாங்க. எந்த அமாவாசை தினமாக இருந்தாலும் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையும் எள்ளு புண்ணாக்கும் நம்ம வாங்கி தருவது நலம். அதே போல காகத்துக்கு அன்றைய தினம் நம்ம முன்னோர்களுக்கு படையலிட்டு விட்டு அந்த சாதத்தை எல்லாம் ஒன்னா கலந்து கட்டாயமா நம்ம வைக்கணும். அதே போல எந்த அமாவாசை தினமாக இருந்தாலும் காகத்திற்கு எள்ளு இருக்கு அப்படின்னா அதை அப்படியே போட்டும் வைக்கலாம். எள்ளை தூள் செஞ்சு வச்சிருந்தீங்கன்னா அதையும் அந்த சாதத்துல போட்டு நீங்க அது மாதிரி வைக்கிறதுனால நம்மளுடைய ஜென்ம பாவங்கள் நீங்கும். அதே போல அமாவாசை தினத்துல குலதெய்வத்தை நம்ம மறக்காம வழிபாடு செய்யணும். அன்றைய தினம் கோவிலுக்கு போய் நம்ம சாமி கும்பிடலாம். குலதெய்வ கோவிலுக்கு போக முடியல, ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படின்னா நம்ம வீட்டிலேயே குலதெய்வத்துக்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குலதெய்வம் நிலவாசல்ல தங்கி இருக்கும். இந்த நிலவாசல்ல ஒரு குலதெய்வம் தங்கிடுச்சு அப்படின்னாவே அந்த குலதெய்வத்தை மீறி எந்த ஒரு கெடுதலும் அந்த நிலைவாசலை தாண்டி உள்ள வர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வத்திற்கு சக்தி அதிகரிக்கக்கூடிய நாள் என்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை தினம்தான். அதனால தவறாமல் அமாவாசை நாள்ல குலதெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும். இந்த நிலவாசல்ல நீங்க அன்றைய தினம் அமாவாசை விரதம் இருக்கிறவங்க கோலம் போடக்கூடாது. அதனால அங்கு கோலம் போடாதீங்க. ஆனா வாசப்படி, நிலவாசல் இதெல்லாம் துடைத்து விட்டு அந்த இடத்துல குலதெய்வத்திற்காக ஒரு விளக்கு காலையிலையும் நீங்க ஏத்தலாம், ஈவினிங் டைம்லையும் நீங்க ஏத்தலாம். குலதெய்வத்தோட பேரை சொல்லி அந்த நாமத்தை உச்சரித்து கொண்டு அந்த விளக்க, ஒரு அகல் விளக்க வீட்டு வாசல்ல, நிலவாசல்ல ஏத்துங்க. இது உங்களுடைய குடும்பத்திற்கு மேலும் மேலும் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த பாத்ரபத அமாவாசை எந்த நேரத்துல ஆரம்பிக்குது, எப்ப முடியுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வாஸ்து நாளாகவும் இருக்கிறது. வெள்ளிக்கிழமையில வந்திருக்குது. ஆவணி 6ஆம் தேதி வந்திருக்கிறது. அன்றைய தினம் அமாவாசை எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12:54க்கு ஆரம்பிச்சு அடுத்த நாள், அதாவது சனிக்கிழமை மதியம் 12:29 வரையும் இருக்கு. அதனால வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மதியம் 12:54க்கு, அதாவது 1 மணிக்கு பிறகுதான் நீங்க படையல் போட்டு சாமி கும்பிடணும். அதற்கு பிறகுதான் காகத்துக்கு உணவு வைக்கணும். நீங்க சனிக்கிழமை விரதம் இருக்கிறவங்களா இருந்தா மதியம் 12:29க்குள்ள முடிச்சிடணும். ஏன்னா அதற்கு பிறகு பிரதமை வருது. அதனால உங்களுக்கு எந்த நாள் வசதிப்படுதோ அந்த நாள்ல அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரத்துல முன்னோர்களுக்கு படையலிடுங்க. அன்றைய தினம் ராகு காலம் பார்த்தீங்கன்னா 10:30 to 12, யமகண்டம் 3 to 4:30. இந்த ராகு காலம் யமகண்டத்துல படையலிட்டு சாமி கும்பிடாதீங்க. இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசைய பாத்ரபத அமாவாசை, பாத்ரபதி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இது மிக அரிய அமாவாசையாக இருக்கு. ஏன்னா அன்றைய தினம் வாஸ்து நாளாக இருக்கு, ஆயில்ய நட்சத்திரம் இருக்கு, அமாவாசை திதி இருக்கு, மூணும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அரிய நாள். சரி, இந்த பரிகாரத்தை எப்ப செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரவு நீங்க 8 to 9 வரும் இல்லையா சுக்கிர ஓரை, அந்த நேரத்துல அமாவாசை திதியும் இருக்கு, ஆயில்ய நட்சத்திரமும் இரவு இருக்கு. அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை இரவு 8 to 9 இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை போக்கி நல்ல நேர்மறை சக்தியை, அதாவது உடம்புலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க செய்யும். இதெல்லாம் நமக்கு தெரியும். வெள்ளிக்கிழமையில உப்பு வாங்கினா வீட்டில் செல்வம் சேரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால நீங்க இன்றைய நாள்ல புதுசா அமாவாசையும் இருக்கு, அன்றைய தினம் வாஸ்து நாளாகவும் இருக்கு, வெள்ளிக்கிழமையாகவும் இருக்கு. இந்த உப்பை ஒரு பாக்கெட் வாங்கி புதுசா வச்சுக்குங்க. ஏற்கனவே நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பை இதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது. புதுசாதான் உப்பு வாங்கி இருக்கணும். இல்ல புது பாக்கெட் இருந்தா அதை எடுத்துக்குங்க. அடுத்தது இதற்கு தேவையானது ஒரு மண் பாத்திரம் இல்ல கண்ணாடி பவுல், இதை தான் நீங்க எடுத்துக்கணும். பிளாஸ்டிக்கோ எவர் சில்வரோ எடுத்துக்க கூடாது. அதுல நல்ல கல்லுப்பை நிறைய வைங்க. அதற்கு மேல ஒரு விரலி மஞ்சள் வைங்க. இந்த விரலி மஞ்சள் தான் வச்சிருக்கணும். அதற்கு அருகில 3 மிளகு. எப்பவுமே இந்த கல்லுப்புக்கும் இந்த மிளகுக்கும் சேர்ந்து ஒரு பரிகாரம் செய்யறோம்னா அதற்கு அபரிமிதமான சக்தி இருக்கு. அதனாலதான் அந்த உப்பும் மிளகும் பார்த்தீங்கன்னா சமயபுரத்திலிருந்து எல்லா அம்மன் கோவில்லையும் இந்த உப்பையும் மிளகையும் வந்து பரிகார பொருளாக நம்ம பலிபீடத்தில் போடுவோம். தலையை சுற்றி சில பேர் செய்வாங்க, அது மாதிரி செய்யாதீங்க. அந்த உப்பும் மிளகும் கொண்டுட்டு போய் நம்ம போடுவதற்கு எதற்காக அப்படின்னா, நம்மளுடைய நோய் தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம உப்பும் மிளகும் போடுவோம். இந்த உப்பும் மிளகும் அப்படி ஒரு சக்தியை தருவதனால இதை வந்து பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். 3 மிளகு வச்சிடுங்க. அதற்கு பிறகு 3 ஏலக்காய் எடுத்துக்குங்க. இந்த 3 ஏலக்காவையும் அந்த 3 மிளகோட சேர்த்து அந்த விரலி மஞ்சளோட சேர்த்து வைங்க. இப்ப நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா எதிர்மறையான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்க கூடாது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பை நம்ம கையில வச்சுக்கிட்டு நம்ம பேசுவோம். அதாவது உள்ளங்கையில வச்சுக்கிட்டு நம்ம காலையில அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருந்து அது மாதிரி வேண்டும் போது வேண்டியது நடக்கும் அப்படின்னு செய்வோம் இல்லையா? அப்ப எப்படி செய்வோம்? நேர்மறையா பேசுனா உடம்புல வந்து நேர்மறை சக்தி அதிகரிக்கும். நேர்மறை அலைகள் நம்மளை சுற்றி சுற்றி நல்ல ஒரு வைப்ரேஷனையும் எண்ண தெளிவையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்வோம் இல்லையா? இந்த உப்பு வந்து நேர்மறை சக்தியை தரும் அப்படிங்கிறதுனால தான் இந்த உப்பு. அதனால நம்ம அந்த மிளகு அந்த மஞ்சள் இதோட சேர்த்து நம்ம தொட்டு கையை தொட்டு அந்த அதில் உள்ள பொருட்களை நம்ம தொட்டு நமக்கு உரிய வேண்டுதல் என்னவோ, எனக்கு லட்ச ரூபாய் பணம் வர வேண்டும், எனக்கு என் மகனுக்கு நல்ல பெண் மனைவியாக அமைய வேண்டும், அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு என் குலதெய்வமே எனக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லி உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து உங்களுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று நேர்மறையாக வேண்ட வேண்டும். இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, பூஜை அறையில இந்த பாத்திரத்தை வச்சு இப்படி நீங்க வேண்டிக்கிட்டு இதை கொண்டுகிட்டு போய் வீட்டோட வடகிழக்கு மூலையில நீங்க அதை வச்சிருங்க. வச்சுட்டு அப்படியே விட்டுடுங்க. அடுத்த நாள் அமாவாசை தினமாக இருக்கு. அடுத்து 3வது நாள், இப்ப வெள்ளி, சனி, ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்றீங்க, அதுல இருக்கக்கூடிய மஞ்சள், மிளகு, ஏலக்காய் இதை மூணையும் எடுத்து பூஜை அறையில ஒரு பேப்பர்ல மடிச்சு வச்சுக்குங்க. இந்த கல்லுப்பை மட்டும் உங்களுடைய இரு கைகளில் எடுத்து நல்லா தலையை சுற்றி இது பண்ணிட்டு அதை வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியே கால்படாத இடத்துல தண்ணியில் போட்டு அதை வந்து செடியில் ஊற்றிடுங்க. அடுத்த அமாவாசைக்கு நீங்கள் இதே ஏலக்காய், மிளகு, மஞ்சளை பயன்படுத்திக்கலாம். உப்பு மட்டும் மறுபடியும் நீங்கள் வேற உப்பு பயன்படுத்திக்கிங்க. இது மாதிரி நம்ம செய்து கொண்டு வரும்போது நம்மளுடைய தீராத கடன் பிரச்சனை, நோய் இதெல்லாம் அகலும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.